Zurich விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமான பணியாளர்கள் சிறைபிடிப்பு. இந்த ஒரு சான்றிதழ் இல்லாததால் வந்தவிளைவு. ஏர் இந்தியா விமானத்தின் ஐந்து பணியாளர்கள் சமீபத்தில் Zurich விமான நிலையத்தில் இருக்கும் கைதிகள் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். ஏனெனில் அவர்களிடம் தேவையான குழு உறுப்பினர் சான்றிதழ் இல்லை. இந்த சிறப்பு சான்றிதழ் விசாவிற்கான மாற்றாக செயல்படுகிறது. மேலும் கூடுதல் நுழைவு முறைகள் இல்லாமல் சில நாடுகளில் தங்குவதற்கு விமான பணியாளர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். பாதிக்கப்பட்ட ஐந்து பணியாளர்கள் கடந்த ஏழு நாட்களில் இரண்டு வெவ்வேறு விமானங்களில் Zurich வந்துள்ளனர். விமானத்துறை வட்டாரங்களின்படி நான்கு பணியாளர்கள் க்ரூ மெம்பர் சர்டிபிகேட் அணியவில்லை. மற்றொரு நபர் தவறான க்ரூ மெம்பர் சர்டிபிகேட்டுடன் பயணம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இது போன்ற சான்றிதழை பத்து யூரோக்களுக்கு விமான நிலையத்தில் நேரடியாக பெற முடியும் என்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதியன்று விதிகளை சுவிஸ் அதிகாரிகள் மாற்றினர். அப்போதிலிருந்து அனைத்து குழு உறுப்பினர்களும் தங்கள் க்ரூ மெம்பர் சர்டிபிகேட்டை முன்கூட்டியே எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற விதி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஐந்து பணியாளர்களும் சிறிய கைதிகள் அறையில் வைக்கப்பட்டதாக விமான நிறுவன வட்டாரங்கள் கூறுகின்றன. அவர்கள் கழிவறை பயன்பாட்டிற்கு மட்டுமே தங்கள் அறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட்டனர். உள்ளூர் விமான ஊழியர்கள் தங்கள் சார்பாக தலையிட்டு உதவியை ஏற்பாடு செய்யும் வரை செல்போன்களை பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டது. பணியாளர்கள் பின்னர் போக்குவரத்து விடுதிக்கு மாற்றப்பட்டதை ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியது. அவர்களில் குறைந்தது நான்கு பேர் சூரிச்சில் இருக்கின்றனர். குழு உறுப்பினர் சான்றிதழ் சர்வதேச சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் மூலம் வழங்கப்படுகிறது. மேலும் இது விமானிகள் மற்றும் கேபின் குழுவினரின் சர்வதேச நடமாட்டத்தை எளிதாக்கும் நோக்கம் கொண்டது. பல நாடுகளில் இந்த ஆவணம் குழு உறுப்பினர்களுக்கான வழக்கமான விசாவை மாற்றுகிறது. சுவிட்சர்லாந்தில் விமான பணியாளர்களுக்கான நுழைவு விதிகள் எவ்வளவு கடுமையானதாக மாறியுள்ளது என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாமல் விமான பணியாளர்களுக்கு கூட விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படலாம் என்பதை இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது.